ஹலோ, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பருப்பு ரசம் தான். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. துவரம்பருப்பு ஒரு கப்பு, ஒரு பன்னெண்டு பூண்டு எடுத்திருக்கேன், மூணு தக்காளி, மிளகு, சீரகம், ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். இந்த பருப்பு ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பருப்பை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாமா? பூண்டு, ஒரு ரெண்டு தக்காளி, மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ புளியை கரைச்சிட்டேன். அதில் இன்னும் ஒரு தக்காளியை நல்லா போட்டுட்டு கரைச்சிடலாம். இப்போ கருவேப்பிலை அரைச்சி வச்ச எல்லாத்தையும் போட்டுடலாம். கண்டிப்பாக நீங்கள் பருப்பு ரசம் வச்சு ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு போட்டுட்டேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் நல்லா கரைச்சிடுங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பருப்பை நம்ம கரைச்சி வச்சோம்ல, இந்த ரசத்தில் ஊற்றிடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதவங்க கூட இந்த பருப்பு ரசத்தை சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ வாங்க ரசத்தை தாளிக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிட்டேன். கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், அதையே போட்டுடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கூட்டி வச்சோம்ல அந்த பருப்பு ரசமை அதை இதில் ஊற்றிடலாம். இப்போது நல்லா கொதி வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். பார்த்திங்களா, இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். இன்னும் கொதி வரலை. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பருப்பு ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நம்மளுடைய பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.